World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும், மேலும் இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள்.
சார் வணக்கங்க சார். ஈரோட்லேருந்து வரோங்க சார். என் பேர் மனோகரன் சார். உங்கள்கிட்ட நிறைய கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறேங்க சார். இந்த ஜாதகத்தில் வந்து பன்னெண்டு பாவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஒன்பதாம் பாவத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கலாங்கிறக்கா கேட்கணும் சார். ஒன்பதாம் பாவங்கிறது ஆன்மீகம் ஒரு நல்ல பாவமாக சொல்கிறாங்க. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்குறை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உபயோகமாக இருக்குங்க சார்.
முதல் கேள்வியாக ஒன்பதாம் பாவத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறதுல தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது. ஒரு மனிதன் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அந்த காரியம் வந்து சீக்கிரமாக முடிவடையும். இல்லைன்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழல் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அது இல்லாமல் ஒன்பதாம் பாவத்தில் தான் வந்து நேர்மையாக இருக்கிறது, நீதி தவறாமல் இருக்கிறது, அந்த மாதிரி நல்ல குணாதிசயங்கள்லாம் அந்த ஒன்பதாம் பாவத்தில் தான் இருக்குது. ஒருத்தங்க இறை பக்தியோடு இருக்காங்க, ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற விஷயமும் அந்த காரகத்துவங்களும் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறனால இது ஒரு முக்கியமான பாவமாக நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். ஒன்பதாம் பாவம் ஒருத்தங்களுக்கு நல்லா இருந்தாலே அவங்க லைஃப்பில் வந்து இறை அனுகிரகம் இயற்கையாகவே வந்துடும். அப்போ அவங்க எந்த ஒரு காரியத்தில் இறங்குனாலும் ரொம்ப சப்போர்ட்டிவாக அந்த விஷயத்தை பண்ணுற மாதிரி ஆகிடும். இதே ஒன்பதாம் பாவம் ஒருத்தங்களுக்கு கெட்டு போயிருந்தால் அவங்க ஒரு விஷயத்தை அடையிறதுக்குள்ளே பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் அடையக்கூடிய சூழலை வந்து ஏற்படுத்திடும். ஒன்பதாம் பாவத்தில் தான் சுய ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்பதாம் பாவம் ஒருத்தங்களுக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறதே இருக்காது. அப்போ நிறைய தவறுகள் பண்ணக்கூடிய சூழல், மொராலிட்டியை ஃபாலோ பண்ணாமல் இம்மோரலாக நடந்துக்கிறது, நீதி தவறக்கூடிய சூழலை ஏற்படுத்துறது, சட்டத்திற்கு புறம்பான விஷ செயல்பாடுகளை செய்கிறது, அந்த மாதிரி சூழலுக்கு தான் அவங்க போவாங்க. அப்போ எப்பயுமே ஒன்பதாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதில் மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் பாவத்தில் தான் வந்து நம்மளுடைய அப்பா அப்படிங்கிற அமைப்பு வருது. ஸோ அப்பா வழியிலேருந்து வரக்கூடிய கர்மாக்களை பற்றி சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவம் தான். அப்போ ஒன்பதாம் பாவத்தில் என்ன கிரகங்கள் இருக்கோ அதை வைத்து என்ன மாதிரி அப்பா வழி கர்மா வருது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதே வந்து ஒரு ஒன்பதாம் பாவத்தில் ராகு கேது இருந்தால் அவங்க அப்பா கூட இருக்கக்கூடாது, அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கணும், அந்த மாதிரி சூழல்கள்லாம் நம்ம பலன்களை எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒன்பதாம் பாவத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த கிரகங்களுடைய அமைவு, அதில் நிற்கிற கிரகம், அது எந்த கிரகத்தை பார்க்குது, அது மாதிரி ஒன்பதாம் பாவ அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, இதெல்லாம் அடிப்படையாக வைத்து நிறைய பலன்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு பாவம் இந்த ஒன்பதாம் பாவம்.
வணக்கம் குருஜி, அருணகிரி நாமக்கல்லேருந்து வரேங்க. ஒன்பதாம் பாவத்தை பற்றி நீங்கள் நிறையா விளக்கம் சொல்லியிருக்கிறீங்க. ஒன்பதாம் பாவத்தில் கேதுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு உண்டா? நிறையா மகான்கள் வந்து இந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய எப்படி அவங்க இந்த மாதிரி நிறையா மகான்கள் வந்திருக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் நிறையா விளக்கம் சொல்லுங்கள். ஒன்பதாம் பாவத்தில் வந்து இன்னும் என்னென்னலாம் நாங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதை கொஞ்சம் நிறையா விளக்கம் கொடுத்தீங்கன்னா.
ஓகே.
ஏன்னா ஒன்பதாம் பாவத்தில் ஆன்மீகத்தை ஆன்மீக தோண்ட தோண்ட கடல் மாதிரி போயிட்டே இருக்குது. அதை கொஞ்சம் உங்களுடைய விளக்கம் கொடுத்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
இந்த ஒன்பதாம் பாவத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் தான் வந்து ஆன்மீக குருமார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறனால இதில் வந்து நம்ம இது ஒரு வழிகாட்டுதலாக பார்க்கணும். ஏன்னா ஒன்பதாம் பாவமே வந்து வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடிய ஒரு பாவம் தான். நிறைய பேருக்கு வந்து வழிகாட்டுதல் கிடைக்காம போகிறதுக்கு காரணமே ஒன்பதாம் பாவம் சரியில்லைன்னா அவங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்காது. ஒழுங்கான குருமார்கள் அமைய மாட்டாங்க. இவங்க தான் ஜோதிடத்தை போய் பார்த்துட்டு அந்த ஜோதிடர் வந்து சரியாக சொல்லலை, பரிகாரத்தில் பணம் வாங்கிட்டாரு, ஏமாற்றிட்டாருன்னு சொல்கிறதுக்கு காரணமே ஒன்பதாம் பாவம் சரியில்லாதவங்களுக்கு நிறையா குருமார்கள்ட்ட போய் பார்த்து ஏமாந்துருவாங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடுவாங்க. சரியான வழிகாட்டுதல் அவங்களுக்கு கிடைக்காம ரொம்ப தாமதமாக தான் அவங்க வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். நான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரமாகவே சொல்லுவேன், ஒன்பதாம் பாவம் சரியில்லைன்னா ஆன்மீகத்துக்குள்ளே அவங்களை அதிகமாக ஈடுபடுத்திக்காதீங்க, பூஜை ரூம் ஓப்பனே பண்ணாதீங்க, சாமியே கும்பிடாமல் கொஞ்சம் நாளைக்கு இருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவேன். அப்போ ஒரு விஷயம் நமக்கு வந்து சரியில்லைன்னா அந்த வழியில் நம்ம பயணிச்சுட்டு போயிடணும். மீண்டும் மீண்டும் அந்த வழியில் போய் நம்ம டச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு நிறையா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலை வந்து அது கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் பாவத்தில் தான் வந்து ஒரு நல்ல இறை அனுகிரகம் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஒன்பதாம் பாவம் சரியில்லாதப்ப என்ன பண்ணுவாங்கன்னா நிறையா பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறதுக்கு காரணமே ஒத்து வராத சுவாமியை போய் கும்பிட்டு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறவங்கலாம் இந்த ஒன்பதாம் பாவம் சரியில்லாதவங்க தான். இது சில பேரோட வாழ்க்கையில் இயற்கையாகவே சில பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கு. நிறைய பேர் ஜாதகம் பார்ப்பேன், ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிருக்கும், ஆனால் வந்து அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. என்ன காரணம்னு பார்க்கும்போது ஒன்பதாம் பாவங்கிறது தான் மதம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது. ஹிந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்டின் மதம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது. இப்போ ஒன்பதாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கிறவங்க ஹிந்துவாக இருப்பாங்க, ஆனால் கிறிஸ்டின் மதத்துக்கு மாறிடுவாங்க. இந்த மாதிரி வந்து ரிலீஜன் மாறக்கூடிய சூழல்லாம் வந்து இந்த ஒன்பதாம் பாவத்தை வச்சு தான் நடக்குது. அப்போ அந்த ஒன்பதாம் பாவம் சரியில்லாதவங்க வேறு ரிலீஜனில் இருக்கக்கூடிய கடவுளை கும்பிட ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்குது. ஸோ இதெல்லாம் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதை இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் வந்து சரியில்லாமல் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும், ஒன்பதாம் அதிபதி ஆறில் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சொந்த லோக்கலில் இருக்கக்கூடிய எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க, வெளியூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போவாங்க. அதுதான் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி ஒன்பதாம் பாவம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இந்த ஆன்மீக வாழ்க்கையை அமைச்சிக்கிறது, கடவுளை கும்பிட்றது, அப்பா கூட இருக்கிறது, குருமார்களை அமைச்சிக்கிறது, இது எல்லாமே ஒன்பதாம் பாவத்தை பேஸ் பண்ணி நம்ம முடிவெடுத்தோம்னா நமக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் இதில் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு செக்மெண்ட்ஸ்லையும் நான் அதை பற்றி விளக்கம் கொடுக்குறேன்.
குருஜி, இப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. அதில் வந்து எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குங்க. ஒரு குருவை வந்து தேடுறதுக்கு வந்து தடுமாறிட்டு இருக்கிறாங்க.
இந்த கோ இந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த குருமார்கள் பார்க்கலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலான்னு அதில் வந்து அலைஞ்சு அவங்களால சரியான ஒரு குருவை தேட முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அது ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, கோயிலுக்கே போகிறது இல்லைங்க. எந்த கோயிலுக்கும் போகிறதில்ல, வீட்டில் பற்றி கூட பெருத்த மாட்டாங்க. அவங்க பார்த்தாங்கன்னா எல்லா வசதியோடு இருக்கிற மாதிரியே ஒரு மாய தோற்றமாக, இல்லை நம்ம நம்மளை சரியாக தெரிஞ்சுக்கலையா, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கொடுங்களேன்.
முதல்ல வந்து ஒரு நல்ல குரு வேணும் அப்படின்னா ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் நிச்சயமாக நல்லா இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் பாவங்கிறது தான் குருவை பற்றி சொல்லக்கூடிய பாவம். இப்போ ஒன்பதாம் அதிபதி ஹையஸ்ட் டிகிரியில் இருந்தால் அவங்களுக்கு குருவே தன்னை தேடி வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். சில பேருக்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும். அவங்க குருவை தேடி போகவே தேவையில்லை, குருவே தானாக தேடி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண வருவார். ஸோ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குருமார்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, ஜோதிடர்கள் வீட்டுக்கு வந்து ஜாதகம் பார்த்துட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் ஒன்பதாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து ஜாதக ரீதியாக பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒன்பதாம் பாவத்தோட சேர்த்து காரக கிரகமான குருவும் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் குருவும் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு எல்லா விதத்துலையுமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்ல குருமார்களை வந்து அவங்க சந்திப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து குருவாக அமைவாங்க, சில பேருக்கு ஒரு பெண் வந்து குருவாக அமைவாங்க. அது அவங்க ஜாதகத்தில் ஆண் ராசியில் குரு இருக்கா, பெண் ராசியில் குரு இருக்கா, ஒன்பதாம் அதிபதி எந்த ராசியில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இந்த விஷயங்களை முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தசாபுக்தியும் அதுக்கேற்ற மாதிரி பொருந்தி வரணும். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்டிகுலர் தசை நடக்கும்போது அவங்களுக்கு இந்த குருவை ஆக்டிவேஷனே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் அவங்க குருமார்களே சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அப்போ இது எல்லாத்தையும் எப்படி முடிவு பண்ணணும்னா, ஜாதகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குருவோட வலிமை எப்படி இருக்குது, ஒன்பதாம் பாவத்தோட வலிமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம முடிவெடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு நல்ல குருமார்கள் வந்து அமைஞ்சிருவாங்க. இது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது வந்து சாமியே கும்பிட மாட்டேங்கிறாங்க, எப்படி அவங்களுக்கு நன்மை நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் கார்மிக் அக்கௌண்ட்டில் புண்ணியம் நிறையா இருந்ததுன்னா அவங்க இந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியமும் செய்யலினாலும் போன ஜென்மத்தில் சேர்த்தி வச்ச புண்ணியம் இந்த ஜென்மத்தில் அவங்க நன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்க கடவுளுக்கு கும்பிடலைன்னா கூட அவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய சூழல். நிறைய பேருக்கு வந்து புண்ணியமே சுத்தமாக இருக்காது, பாவத்தை மட்டும் தான் சேர்த்து வச்சுருப்பாங்க. அவங்க இப்போ எத்தனை கோயிலுக்கு போய் என்ன பரிகாரங்கள் பண்ணாலும் உருண்டு பிறண்டாலும் அவங்களுக்கு வந்து நன்மையே நடக்காது. அது வந்து ரொம்ப தாமதமாக தான் அந்த நன்மையை உண்டு பண்ணும். ஸோ இது வந்து ஒரு கர்மா தீரியில் வரக்கூடிய ஒரு கான்செப்ட். அப்போ அல்டிமேட் என்னென்னா, புண்ணியத்தை நிறைய செஞ்சுக்கிட்டே இருந்தால் என்னைக்காவது நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதை மட்டும் தாரக மந்திரமாக எடுத்துக்கிட்டு நம்ம செஞ்சுக்கிட்டே போகணும். அப்படி செய்கிறவங்களுக்கு தான் ஒன்பதாம் பாவம் வலிமையாகவும் வரும். அப்போ நல்ல வழிகாட்டுதலும் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே ஒரு குரு வந்து இந்த பிரச்சனைக்கு தான் தீர்வுன்னு சொல்லுவார். குருன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கோயிலில் இருக்கிறவங்களோ ஆசிரமத்தில் இருக்கிறவங்களோ மட்டும் குருவாக எடுத்துக்கூடாது. ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஆட்டோக்காரர் பார்த்து உங்களுக்கு ஒரு அட்ரஸ் சொல்கிறார். அப்போ அந்த ஆட்டோக்காரர் தான் அந்த இடத்துல நம்ம குரு. ஏன்னா அந்த வழி தெரியாமல் நிற்கும் போது வழிகாட்டுதல் கொடுக்குறாரு. இப்படி எல்லா சூழலேருந்து வரவங்களை நம்ம கரெக்டாக என்ன பண்ணிக்கணும்னா நம்ம இந்த குருவாக எடுத்து பண்ணணும். இதுக்கு வந்து குரு நல்லா இருந்தால் அந்த விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிரும். குரு கெட்டு போயிருந்தால் அவங்களுக்கு கிடைக்கிறதுல தப்பான வழிகாட்டுதல் கிடைச்சிரும், ராங் கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். நன்றி.
வணக்கம் சார், என் பெயர் தேன்மொழி.
வணக்கம்.
நான் வந்துட்டு பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் தேர்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். ஒன்பதாம் பாவம் பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. அதை பலப்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யறது நல்லது?
ஒன்பதாம் பாவத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு வந்து கோயில் ரீதியான பரிகாரங்கள் இருக்குது. அதே சமயத்தில் வாழ்வியல் பரிகாரமாக சிம்பிளாக வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஒன்பதாம் பாவம் ஒருத்தங்களுக்கு நல்லா இருக்குன்னா அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும்னு விரும்புகிறவங்க டெய்லியும் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே ஒன்பதாம் பாவம் வந்து பலமாயிடும். ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் அப்பா, தந்தை ஸ்தானம். இதே ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிருந்தால் நீங்கள் அப்பா கூடவே இருக்கக்கூடாது. அப்பா விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு ரெகுலராக நீங்கள் டெய்லியும் போயிட்டு வரதே ஒன்பதாம் பாவத்தை பலப்படுத்தும். ஒன்பதாம் பாவம் சரியில்லைன்னா அந்த கோயில் பக்கமே போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதேமாதிரி குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் நல்லா இருந்தால். சரியில்லைன்னா குருவை பார்க்குறதையே நிறுத்திக்கணும். இந்த மாதிரி ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கிறவங்க அதனோட விஷயங்களை ஒரு சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்கள் மூலிமா அதை நீங்கள் அழகாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். மேலும் எப்படி பரிகாரம் பண்ணலான்னா, ஒன்பதாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்கன்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரம் என்னவா வருதோ அந்த நட்சத்திர உணவை ரெகுலராக தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க விருச்சக லக்னம், ஒன்பதாம் அதிபதி சந்திரனாக வரார். அந்த சந்திரன் வந்து ஒருத்தங்களுக்கு அனுஷ நட்சத்திரத்தில் இருக்குது அல்லது பரணி நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா, பரணி நட்சத்திரம்னா நெல்லிக்காய், அப்போ நெல்லிக்காய் தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒருவேளை அனுஷத்தில் இருக்குது அப்படின்னா அனுஷம்னா வெண்பொங்கல், நுங்கு, அப்போ நொங்கு தானம் பண்ணலாம் அல்லது வெண்பொங்கல் தானம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்பதாம் பாவத்தை பலப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான பரிகாரங்களே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி குருமார்கள்னு சொல்கிறது ஒன்பதாம் பாவங்கிறனால ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கிறவங்க ஏதாவது ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவோட ஃபோட்டோவை உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒன்பதாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். இதே ஒன்பதாம் பாவம் சரியில்லாதவங்க குருவோட ஃபோட்டோவெல்லாம் கூட வச்சுக்கூடாது. அவங்கள வந்து பார்க்கவும் கூடாது. குரு குருமார்கள் ஃபோட்டோவை கூட வச்சுக்கூடாது. வச்சுக்கிட்டால் அது பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம் ஒரு கிளைண்ட்டுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஒருத்தருக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் இருந்துச்சு. அவருக்கு வந்து எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லி வந்தார். பிரச்சனைகள் நிறையா இருக்குன்னு சொன்னார். ஒன்பதாம் இடம்னா வந்து கோயில், பன்னெண்டாம் இடம்னா மருத்துவமனை. அப்போது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போய் நீங்கள் எந்த ஒரு ப்ரேயரை வைங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒன்பது பன்னெண்டு தொடர்பு இருந்தால் அவங்க ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் ப்ரேயர் பண்ணால் நிச்சயமாக நடக்கும். ஒம்பது எட்டு தொடர்பு இருந்தால் ஒரு சுடுகாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கோயில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஓயாமாரி பக்க ஓயாமாரி கோயிலுக்குள்ளே பைரவர் கோயில் இருக்குது. அப்போ ஒம்பது எட்டு தொடர்பு இருக்கிறவங்க அந்த சுடுகாட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்பது ஆறு தொடர்பு இருக்கிறவங்க ஏதாவது கோர்ட்டு, கோர்ட்டுங்கிறது ஆறாம் பாவம். அப்போ நீதிமன்றம், நீதிமன்றத்துக்குள்ளே ஏதாவது கோயில் இருக்கும் அல்லது நீதிமன்றத்தை ஒட்டி ஏதாவது கோயில் இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு உண்மையான தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். இந்த மாதிரி எங்கே ப்ளஸ் இருக்குது எங்கே மைனஸ் இருக்குங்கிறத ஜாதகத்துக்குள்ளே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப சிம்பிளான வாழ்வியல் பரிகாரமும் பண்ணலாம், கோயில் பரிகாரமும் பண்ணலாம், தாந்திரிக பரிகாரமும் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக ஜாதகத்தில் நுண்ணியமாக பார்க்கணும். நுண்ணியமாக பார்த்து துல்லியமாக பரிகாரம் எடுத்தோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவத்தை பலப்படுத்திக்க முடியும். அதன் மூலியமாக வரக்கூடிய கெடுதல்களையும் குறைச்சிக்க முடியும். நன்றி.
சார், ரொம்ப சூப்பராக கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க, வாழ்வியல் பரிகாரம்லாம் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதை பற்றி ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா சார்? இதை பற்றி நாங்கள் எல்லாம் கற்றுக்க முடியுமா, தெரிஞ்சிக்க முடியுமா? அதை பற்றி வகுப்பு பற்றி கொஞ்சம் தகவல் சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்குங்க சார்.
ஒன்பதாம் பாவத்தை பற்றிய வகுப்பை வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க மாணவர்கள். அவங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த செப்டம்பர் மந்த்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொம்போதாம் தேதி நான் வகுப்பு எடுக்க போகிறேன். இது ஒரு நாலு மணி நேர வகுப்பு. ஒன்பதாம் பாவத்தை பற்றி எப்படிலாம் பலன் எடுக்கலாம், பரிகாரங்கள் எடுக்கலாங்கிற ஒரு முழுமையான வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது ஒன்பதாம் பாவம் அப்படின்னா அது காலபுருஷ தத்துவப்படி எப்படி பலன் கொடுக்கும், ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டு பாவங்கள் இருந்தால் எப்படி பலன் கொடுக்கும், ஒன்பதாம் அதிபதி இருபத்தேழு நட்சத்திரங்களில் நின்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், ஒன்பதாம் அதிபதி பார்க்கக்கூடிய இடங்களுக்கு எப்படி பலன் எடுக்கிறது, ஒன்பதாம் அதிபதி டிஎன்ஏ எப்படி பரிகாரம் எடுக்கிறது, ஆன்மீக பரிகாரம் எப்படி எடுக்கிறது, கர்ம பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், இந்த மாதிரி ஒன்பதாம் பாவம் சம்பந்தமான முழுமையான ஒரு வகுப்பை நான் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு ஒன்பதாம் பாவம் பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் ஒன்பதாம் பாவம் உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதனோட தசாபுத்தி நடந்தால் எப்படி பலன் கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களாம் இந்த வகுப்புக்கு சீக்கிரமாக கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.